இன்றைய மன்னா நம்மை அழைக்குது, கடவுளின் வார்த்தை தியானிக்க வைக்குது. தந்தை தாஸ் குரலில் வார்த்தையின் விளக்கம் உள்ளத்தை ஆராய்ச்சி செய்யுது. வார்த்தையை வாழ்வாக்க தூணது இன்றைய மன்னா, இது இன்றைய மன்னா.
இன்றைய மன்னா, இது இன்றைய மன்னா.
இன்றைய மன்னா, இது இன்றைய மன்னா, இன்றைய மன்னா தன்னா நம் வாழ்வின் மன்னா.
இயேசுவுக்கு பிரியமான அன்பு இறை உறவுகளே, நண்பர்களே, உங்களை சிறப்பாக இந்த புதிய நாளில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. அன்புக்குரியவர்களே, சிறப்பாக இன்று வெள்ளிக்கிழமை நம் ஆண்டவர் இயேசுவின் திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள், இறை இரக்கத்தின் நாள். இறைவனுடைய அன்பும் இரக்கமும் நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக உண்டு. எனவே இந்த வெள்ளிக்கிழமை நாளிலே உபவாசம் இருப்பது, ஜெபிப்பது, நற்கருணை ஆராதனை செய்வது, இப்படிப்பட்ட நல்ல பண்புகளை இன்று கடைபிடிக்கிற பொழுது இறைவனுடைய இரக்கம் நமக்கு தனிப்பட்ட விதத்திலே அதிகமாகவே இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு இந்த வெள்ளிக்கிழமையை சிறப்பாக ஒரு பக்தி முயற்சியாக கடைபிடிப்போம். நிச்சயமாக நம்முடைய தேவைகளை புரிந்து கொள்ளக்கூடியவர், நமது கஷ்டங்களையும் துன்பங்களையும் அறிந்த கடவுள் நம் மீது இரக்கம் வைத்து அந்த இரக்கத்தை அபரிவிதமாக பொழிந்து நம்மை வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்குவோம். அன்புக்குரியவர்களே, சிறப்பாக இந்த இன்றைய மன்னாவாக நம்முடைய தாயாம் திரு அவையும் நம் ஆண்டவர் இயேசுவும் நமக்கு கொடுக்கிற இன்றைய மன்னா லூக்காஸ் நற்செய்தி பிரிவு பத்து இறை வார்த்தைகள் பதிமூன்றிலிருந்து பதினாறு முடிய பகுதிகள். இந்த பகுதியை படிக்கிற பொழுது இயேசுவினுடைய ஆதங்கமானது வெளிப்படுவதை நாம் பார்க்கலாம். இது எதை பற்றி சொல்லுகிறது என்றால், இயேசு கிறிஸ்து சீதோம் கொமோரா நாட்டுக்கு நான் நன்மை செய்திருந்தால் அங்கு நல்லா இருக்கும், ஆனால் ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்லி, கொரசின் நகரே ஐயோ உங்களுக்கு கேடு, பெத்சாய்தா நகரே ஐயோ உங்களுக்கு கேடு என்று இயேசு தொடக்கத்திலேயே இந்த இரண்டு நகரத்தை பார்த்து ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்லுகிறார். இந்த பகுதியில கடவுள் நிறைய நன்மைகள் செஞ்சிருக்கிறார், மக்கள் மனம் மாறல, மனம் திரும்பல. இந்த நல்ல பண்புகளை, இந்த செயல்களை நான் தீர் சீதோன் நகரத்தில் செய்திருந்தால் அவர்கள் மனம் மாறியிருப்பார்கள், மா கடவுளை நாடி வந்திருப்பார்கள் என்று சொல்லுகிறார். அப்ப ஒரு சில இடங்களில கடவுள் நல்லது செய்கிறாரு, அதை உணர்ந்த மக்கள் மனம் மாறல, அவரை நம்பல. ஆனா ஒரு சில இடங்கள்ல அதுக்காக காத்து இருக்கிறாங்க. எப்போ எங்க கடவுள் வரமாட்டாரா, எங்களுக்கு நன்மை செய்ய மாட்டாரான்னு காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி கடவுளை நாங்கள் அறிந்து விட்டால் மனம் மாறிவிடுவோம் என்று சில பகுதிகள் இருப்பதை இயேசு அழகாக புள்ளி விவரத்தோடு இந்த பகுதியிலே சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த பகுதியை படித்து தியானிக்கிற பொழுது நமக்கு கிடைக்கிற ஒரு மைய கருத்து என்னவென்றால், கடவுளை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு மீட்பு உண்டு, ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு தீர்ப்பு உண்டு. அவ்வளவுதான். அப்ப கடவுளை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, அவருடைய வார்த்தையை கேட்கிறார்களோ அவர்களுக்கு மீட்பு, ரட்சிப்பு, பரலோக வாழ்வு, விண்ணக வாழ்வு உண்டு. அவரை ஏற்றுக்கொள்ளாமல் தெரிந்தும் புரிந்தும் கண்கூடாக பார்த்தும் அவரை புறக்கணிப்பவர்களுக்கு தீர்ப்பு உண்டு. அந்த தீர்ப்பு எப்படி வேணாலும் இருக்கலாம், அது நாம் மரித்த பிறகும் இருக்கலாம், வாழ்கிற பொழுதே கூட இருக்கலாம் என்று அழகாகவே சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த பகுதியிலே சிறப்பாக இரண்டு முக்கியமான கருத்துக்கள் கூட கொடுக்கப்படுகிறது. ஒன்று, யாரெல்லாம் மனம் திரும்புகிறார்களோ அவர்களை இறைவன் அன்பு செய்கிறார். மனம் மாற்றம் தேவைங்க. நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு சிறு சிறு நல்ல பண்புகள் கடவுள் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார். நல்ல செயல்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். நம்ம பார்க்கிறோம், கண் கூட பார்க்கிறோம், இது என்னால செய்ய முடியாதுன்னு நம்ம சொல்றோம், ஆனா அது நடக்குது. இது இந்த வியாதி கடவுளே இப்படி இருக்கிறனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புலம்புறோம். மருத்துவரே என்னை கைவிட்டுட்டார், என்னுடைய நண்பர்கள் கைவிட்டுட்டாங்க, என்னுடைய பெற்றோர்கள் கைவிட்டுட்டாங்க, ஆனா என்னை நீ காப்பாத்தினீரே தெரியுது. அப்படிலாம் இருந்தும் நம்முடைய தவறான ஒரு வாழ்க்கையில, ஒரு பாவ வாழ்க்கையில இருந்து மனம் மாறாமல் இருக்கிற பொழுது கடவுள் நம்மை மன்னிப்பாரா, கடவுள் நம்மை ஏற்றுக்கொள்வாரா சிந்திக்க வேண்டும். எனவே இந்த மன மாற்றம் என்பது தேவை. நம் கண்முன்பாக கடவுள் பல்வேறு காரியங்கள் செய்கிறார். புதுமை இன்னும் நிறைய டெய்லி நடந்துட்டு இருந்தாதான் நான் இந்த கடவுளை நம்புவேன் அப்படிங்கிறது ஒரு முட்டாள்தனம். அது ஒரு நல்ல ஒரு மனித பண்பு இல்லை என்று இயேசு சொல்லுகிறார். எனவே மனம் மாற்றம் ஒவ்வொருக்கும் தேவை. அப்படி வாய்ப்புகள் கொடுத்து மனம் மாறலை அப்படின்னு சொன்னா ஆண்டவர் சொல், கொரோசி நகரே ஐயோ உனக்கு கேடு, பெத்சாயிதா நகரே ஐயோ உனக்கு கேடு. ஏன் இவ்வளோ நன்மைகளை நான் உங்களுக்கு செஞ்சேன்னு தெரியலையே, இதே நன்மைகளை வேற பகுதியில் செஞ்சிருந்தேன்னா அவர்கள் மனமாறி இருப்பார்கள், கடவுளை நாடி வந்திருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இப்படி நன்மைகள் செய்து கொண்டே இருக்கிற கடவுள் நம்மை நாம் மனம் மாறாமல் விட்டு விட்டால் கடவுள் நம்மையும் இப்படித்தான் சொல்லுவார், டேய் உனக்கு ஐயோ கேடுடா அப்படின்னு சொல்லுவார். ஆம் பிரியமானவர்களே, இந்த செய்தி உள்வாங்கிக் கொண்டு மனம் மாற முயற்சி எடுப்போம். இரண்டாவதாக, இயேசுவை ஏற்றுக்கொள்பவர்கள் கடவுளையே ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், என்னுடைய தந்தையையே ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்று இயேசு இந்த பகுதியில் சொல்றார். அப்ப பிரியமானவர்களே, இயேசு தன்னுடைய வாழ்க்கையிலே பல்வேறு சிறு சிறு புதுமைகள் அற்புதங்களை செஞ்சுக்கிட்டே வராரு இல்லையா? இதை பார்க்கிற மக்கள் நம்புறாங்க. நம்புறவர்கள் கடவுளை தந்தையை நம்புகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப இயேசுவையே புறக்கணிக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கடவுளை தந்தையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப தந்தையை காண முடியாது, அவருடைய உண்மையான அந்த அழைத்தலை புரிந்து கொள்ள முடியாது என்று தெளிவாகவே இயேசு இந்த இடத்திலே கோடிட்டு காட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில யோசித்து பார்ப்போம். இயேசு என்னோடு இருக்கிறாரே, அவரை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேனா? எங்க இயேசு என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னோம்னா, எங்க கடவுள் இருக்கிறார், கடவுள் எனக்கு என்ன செய்கிறார் அப்படிங்கிற ஒரு நிலைமை நம்முடைய வாழ்க்கையில வந்துவிடும். எனவே இயேசுவை ஏற்றுக்கொள்பவர் கடவுளையே ஏற்றுக்கொள்ளுகிறார் என்று இயேசு தன்னுடைய மக்களுக்கு சீடர்களுக்கு வெளிப்படுத்துவதை இந்த நாளில் நாம் உணர்கிறோம். நான் என்னுடைய வாழ்க்கையிலே இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டால் போதும், தந்தை கடவுளையே ஏற்றுக்கொள்ளுவேன் என்று பொருள்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த நற்செய்தியினுடைய கருத்துக்களையும் நல்ல பண்புகளையும் சீர்தூக்கி பார்க்கிற பொழுது நடைமுறை வாழ்க்கையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மனம் மாற வேண்டும், கடவுளுடைய அற்புதங்களையே ஏற்றுக்கொண்டு அவரை நாடி செல்ல வேண்டும். பல்வேறு அந்த அற்புதங்களை அதிசயங்களை பார்த்துட்டு நம்ம மட்டும் வாழ்ந்தா போதும், மற்றவர்களுக்கு அதை அறிவிக்க வேண்டும். கடவுளுடைய வார்த்தையை ஏற்பது, அதை மிச்ச மற்றவர்களுக்கு அறிவிப்பதுதான் கிறிஸ்தவம். அப்படி ஒவ்வொரு நாளும் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி நமக்கு அழைப்பும் எடுக்கிறது. என்னால் இன்று அப்படி இயேசுவினுடைய அழைப்பை ஏற்று வாழ முடியுமா என்று சிந்திப்போம். சிந்திப்பதோடு நிறுத்தி விடாமல் நம்முடைய வாழ்க்கையை தினம் தினம் அதை கடைபிடிக்க முயற்சி எடுப்போம். அப்பொழுது சிறு சிறு முயற்சிகள் பெரிய முயற்சிகளாக மாறும், சிறு சிறு நம்பிக்கை பெரிய நம்பிக்கையாக மாறும், சிறு சிறு அற்புதங்கள் பெரிய அற்புதங்களாக நம்முடைய வாழ்க்கையில் மாறும் என்பதை மறந்து விடாமல் இந்த இயேசுவை இறுக பற்றி கொண்டு வாழ முயற்சி எடுப்போம். இப்பொழுது கண்களை மூடி இந்த வெள்ளிக்கிழமையை ஆண்டவருடைய பாதம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி கூறுகிறோம். இதோ இன்று வெள்ளிக்கிழமை உம்முடைய இரக்கமும் உம்முடைய இதயம் எங்களுக்காக துடிக்கிறது, எங்கள் மீது பரிவை காண்பிக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம். இந்த நாளிலே நாங்கள் எடுக்கிற இந்த பக்தி முயற்சியின் மூலமாக, உமது நற்கருணை பிரசன்னத்தின் மூலமாக நாங்கள் உம்முடைய அருளையும் ஆற்றலையும் பெறுவதோடு மட்டும் நிறுத்தி விடாமல் அதை நாங்கள் மற்றவர்களுக்கு அறிவிக்கவும், அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு உம்முடைய மீட்பை நாங்கள் பெற்றுக்கொண்டு வாழ எங்களுக்கு ஆற்றலை கொடும் ஆண்டவரே. இதோ நாங்கள் உம்மை நம்பவில்லை என்றால், உம்முடைய நல்ல பண்புகளை பிறருக்கு அறிவிக்கவில்லை என்றால் ஐயோ உங்களுக்கு கேடு என்று நீங்கள் சொல்லுவீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம். நாங்கள் அப்படிப்பட்ட அந்த மக்களை போன்று வாழாமல் நல்ல மக்களாக வாழ எங்களுக்கு ஆற்றல் கொடுப்பீராக. இதோ சிறப்பாக இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய அருள் நிறைவாக இவர்களுக்கு கிடைக்கட்டும் ஆண்டவரே. அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா விதமான தோல்வியிலிருந்து மீண்டும் அவர்கள் வாழ்க்கையினுடைய யதார்த்தங்களை புரிந்து கொண்டு வெற்றியோடு பயணிக்க அவர்களுக்கு ஆற்றலை கொடுப்பீராக. சோதிக்கிற சோர்வுகளை உண்டு பண்ணுகிற பொல்லாத அந்தகார சக்தியிலிருந்து இவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. நினைக்கிற காரியங்கள், எடுக்கிற முயற்சிகளில் எல்லாம் தடையில்லாமல் வெற்றியை காண செய்வீராக. உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் வழிநடத்தி தாங்கிக் கொண்டு அவர்களை உம்முடைய அன்பிலே பராமரித்து காத்து கொள்ளும். இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாள் இனிய நாளாக, இறை அருளை நிறைவாக பெற்று மகிழும் நாளாக இருக்க நான் வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவே சிறப்பாக என்னுடைய தனிப்பட்ட ஜெபத்திலும் திருப்பலியிலும் கூட ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த சேனல் ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.